ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சூப்பரான ஒரு சிக்கன் சுக்கா வறுவல் காரம் சாரமாக எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு கால் கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு நான் கழுவிட்டு கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அஞ்சு விசில் வச்சு நான் எடுத்துக்கிட்டேங்க தனியாக அதை. ஸோ அதே ஒரு ஒரு கடாயில் ஒரு நாலு மிளகாய் வத்தல், மூணு ஸ்பூன் வரமல்லி, அதோட என்ன செஞ்சுட்டேன் ஒரு ஸ்பூன் மெ மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இந்த ரேஷியோலாம் எடுத்து என்ன செஞ்சேன் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ என்ன செஞ்சிடலாம் வாங்க, இது சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வறுத்த எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதோட என்ன செஞ்சேன், சின் ஒரே ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுட்டு, பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம். ஸோ இந்த இதில் எடுத்து நான் கட் பண்ணி பொடியை கட் பண்ணிவிட்டு போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூளுங்க. ஸோ நல்லா சிவக்கிற அளவுக்கு கண்ணாடி பதம் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு என்ன செஞ்சுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நம்ம ஆல்ரெடி வேக வச்ச சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை இதோடு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டேங்க. இதோட ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் அதாவது காஷ்மீர் சில்லி அதுவும் ஒரு ஒரு அரை ஸ்பூன், நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அந்த தண்ணியோடு என்ன செஞ்சுட்டேங்க வதக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் விட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சு, அப்போ தான் என்ன செய்யும், நம்ம போட்டோட மசாலா ஃபுல்லாக சிக்கனோட ஆட் ஆகும். ஸோ ஆட் ஆகிறப்ப பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வந்தோடனே நமக்கு தேவையான அளவு கொத்தமல்லி, கொஞ்சம் நெய் இருந்தால் நெய் போடுங்க. அப்போது நெய் இந்த மாதிரி ஃப்ளேவர் கொடுக்குறப்ப நீங்கள் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம் அதோட.